அடிமேல் அடி வைத்தால் அம்மியும் நகரும்னு சொல்லுவாங்க. இந்த பழமொழி அப்படியே நம்ம தமிழக ஊடகங்களுக்கு வந்து சூட் ஆகுதுங்க. இன்னைக்கு நம்ம வீடியோவில் இந்த ஒரு விஷயத்தை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். தமிழக அரசியல்லே இப்போ மிகப்பெரிய பேசு பொருளாக இருக்க விஷயம் என்ன அப்படின்னா டாஸ்மாக் ஊழல் தாங்க. இது சம்மந்தமாக அமலாக்கத்துறையே அறிவிப்பு வெளியிட்டுட்டாங்க. 1000 கோடி அளவில் டாஸ்மாக்கில் வந்து ஊழல் நடந்திருக்கு அப்படின்னு இந்த மாதிரி அறிவிப்பு வந்து வெளியிட்டுட்டாங்க. ஆனால் இந்த அறிவிப்பு வந்ததுக்கப்புறம் கூட இங்கே உள்ள ஊடகங்கள் வந்து இதை பற்றி எந்த விவாதமுமே நடத்தலைங்க. அப்படியே நமக்கு எதுக்குப்பா வம்பு, நம்ம இதை பற்றி பேசாமல் இருக்கணும் தெரியாமல் இருந்துக்கணும்னு சொல்லி அமைதியாக இருந்துட்டு வந்துட்டு இருக்காங்க. சரி, இவங்க விவாதம் தான் வந்து நடத்தலை, ட்விட்டரில் வந்து இது சம்மந்தமாக நியூஸையாவது வந்து போடுவாங்கன்னு பார்த்தா இதில் தாங்க ஒரு விஷயம் வந்து நடந்திருக்கு. இப்போ இது சம்மந்தமாக எத்தனை பேர் வந்து நியூஸ் போட்டிருக்காங்க அப்படின்னு கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது தமிழ் ஜனம் டிவி வந்து இந்த டாஸ்மாக் ஊழல் சம்மந்தமாக 11 பதிவுகள் வந்து போட்டிருக்காங்க. புதிய தலைமுறை வந்து கொஞ்சம் பதிவுகள் போட்டிருக்காங்க, பாலிமர் நியூஸ் கொஞ்சம் பதிவுகள் போட்டிருக்காங்க, ஒரு சில நியூஸ் சேனல்ஸ் வந்து இது சம்மந்தமாக பதிவுகள் வந்து போட்டிருக்காங்க. ஆனால் சன் நியூஸும் நியூஸ் 18உம் இந்த ஒரு விஷயம் சம்மந்தமாக ஒரு பதிவு கூட போடலங்க. இதுதாங்க எல்லாத்துக்கும் ஆச்சரியம். இல்லை சன் நியூஸை கூட நம்ம கணக்கில் சேர்க்க வேண்டிய தேவையில்லை, ஏன்னா அவங்க கட்சிக்கு எதிராக அவங்களே வந்து நியூஸ் போட மாட்டாங்க. அதனால் அவங்க கூட இந்த விஷயத்தை வந்து ஸ்கிப் பண்ணிருக்கலாம். இப்போ இது சம்மந்தமாக நடுநிலை ஊடகமான நியூஸ் 18 தான் எப்படி வந்து நியூஸ் போடாம விட்டாங்கன்னு தெரிலங்க. இதுலையும் இந்த நியூஸ் 18ஓட தலைமை செயலாளர் யார்? நடுநிலை ஊடகவாதியான கார்த்திகேய செல்வன் தானே. இவர் எவ்வளோ தூரம் நடுநிலை ஊடகவாதியாக இருக்காருன்னு நமக்கு வந்து தெரியும். இப்படி இருக்கும்போது இந்த விஷயத்தை பற்றி நீங்கள் வந்து பதிவு போடாம விடலாமா அப்படின்னு எல்லாருமே கார்த்திகை செல்வனை வச்சு செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. இல்லை எல்லாரும் என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா இவரோட ட்விட்டர் பக்கத்துக்கு போய் இவர் வேற என்ன மாதிரி போஸ்ட் போட்டிருக்காரு அப்படின்றத ஸ்க்ரீன் ரெக்கார்டு எடுத்து சோசியல் மீடியாவில் ஷேர் பண்ணி, பார்த்தீங்களா இவர் இதை பற்றி பதிவு போடவே இல்லை, அந்த அளவுக்கு மனுஷன் நடுநிலையாக இருக்காரு அப்படின்னு இந்த மாதிரி பதிவுகளை வந்து போட ஆரம்பிச்சிட்டாங்க. இதை வந்து பார்த்த உடனே கார்த்திகை செல்வன் வந்து கொஞ்சம் உஷாராயிட்டாருங்க. இப்படியே போச்சு, நம்ம யாருன்னு கண்டுபிடிச்சிருவாங்க, அதனால் கண்டிப்பாக இந்த சமயத்தில் எப்படியாவது இதை பற்றி விவாதம் மேடை நடத்தியே ஆகணும் அப்படின்னு நேற்று இந்த டாஸ்மாக் ஊழல் சம்மந்தமாக ஒரு விவாதம் வந்து நடத்திருக்காங்க. இப்போ இதை வந்து பார்க்கும்போது தான் நமக்கு என்ன தோணுதுன்னா, ஊடகங்களோட நிலைமை எவ்வளோ தூரம் மோசமாக போய்கிட்டு இருக்கு பாருங்க. என்ன விஷயங்கள் நடக்குதோ அதை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். நம்ம என்ன நியூஸ் பார்க்கணும் அப்படின்றத இவங்க தான் முடிவு பண்ணுறாங்க. இதில் இவங்க சொல்லாத நியூஸை நம்ம இவங்களை ப்ரெஷர் பண்ணி ஃபோர்ஸ் பண்ணி சொல்ல வேண்டிய நிலைமை வந்திருக்கு பார்த்தீங்களா. உண்மையில எல்லாம் நினைக்கும் போது தான் காலக்கொடுமையாக இருக்குங்க. கார்த்திகை செல்வன் அவர்கள் இப்போ மட்டும் சிக்கலைங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தமிழக பட்ஜெட் சம்பந்தமாக விவாதம் ஒன்று நடந்துச்சு.
அந்த விவாதத்தில் கலந்துக்கிட்ட அதிமுகவை சேர்ந்த கல்யாண சுந்தரம் அவர்களும் கார்த்திகை செல்வனை வந்து மிரள விட்டுட்டாருங்க. என்னன்னா கல்யாண சுந்தரம் அவர்களை வந்து இவர் பேசவே விடலை. இதனால மனுஷன் அங்கே டென்ஷன் ஆகி, என்னங்க நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க, நான் பேசிக்கிட்டே இருக்கேன், என்னை பேச விடாமல் குறுக்க குறுக்க கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்க, இதே மற்றவங்கள மட்டும் பேச விட்டுட்டு இருக்கீங்க, மற்றவங்கள மட்டும் பேச விட்டு வேடிக்கை பார்ப்பீங்க, அவங்க பொய் சொல்கிறதெல்லாம் கேட்டுட்டு இருப்பீங்க, நான் பேசுறதை மட்டும் கேட்க மாட்டீங்களா, ஃபஸ்ட்டு நீங்கள் கொஸ்டினை கேளுங்க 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 அப்படின்னு இது மாதிரி கார்த்திகை செல்வனை வந்து மிரள விட்டார். அவர் கேட்ட கேள்விக்கு இவரால் பதில் சொல்லவே முடியலங்க. நான் உங்களை வந்து டார்கெட் பண்ணவே இல்லை, நான் பொதுவாக தான் கேட்குறேன், பொதுவாக தான் கேட்குறேன் அப்படின்னு இது மாதிரி கார்த்திகை செல்வன் அவர்கள் பம்மி பேசின வீடியோவும் சோசியல் மீடியாவில் பயங்கர வைரலாக ஷேர் ஆக ஆரம்பிச்சிருச்சு. உண்மையிலே இப்போ ஊடகங்கள் வந்து ரொம்ப மோசமாக தாங்க பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா அதிமுக ஆட்சி காலத்தில் ஊடகங்கள் வந்து நடக்கிற ஊழல் எல்லா விஷயத்தையும் அடுத்தடுத்து நியூஸாக வந்து போட்டுட்டு இருந்தாங்க. கேட்டால் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, ஆளுங்கட்சியை எதிர்த்து கேள்வி கேட்கறது தானே ஊடகங்களோட வேலை, நாங்கள் நடுநிலைமையாக இருக்கோம் பாருங்க, நாங்கள் வந்து ஆளுங்கட்சியை தெறிக்க விடுவோம் அப்படின்னு அப்போல்லாம் அவங்களோட வேலைகளை கரெக்டாக பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் அதே ஊடகங்கள் இப்போ அவங்களோட வேலையை கரெக்டாக பண்ணுறாங்களான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாதுங்க. ஆளுங்கட்சியை எதிர்த்து கேள்வி கேட்குறதே இல்லை. இதுலேயும் தமிழகத்தில் ஏதாவது பிரச்சனைகள் வந்துச்சு அப்படின்னா அதை மூடி மறைக்கிற மாதிரி வேறு விஷயங்களை பற்றி பேசுறது. இப்போ கூட வந்து சமீபத்தில் புதிய தலைமுறை வந்து பயங்கரமாக பல்பு வாங்கினாங்க. அவங்க வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா, அதிமுகவை சேர்ந்த ஒருத்தர்கிட்ட வந்து ஒரு கொஸ்டின் வந்து கேட்குறாங்க. இப்போ அதிமுகவில் வந்து தொடர்ந்து விரிசல் போக்கு வந்து போய்கிட்டு இருக்கே, செங்கோட்டையன் அவர்களுக்கும் இபிஎஸ் அவர்களுக்கும் பெரிய பிரச்சனை போய்கிட்டு இருக்கோ, விரிசல் பாதையை நோக்கி போகிறதா அதிமுக அப்படின்னு இந்த மாதிரி சூசுகமாக ஒரு கொஸ்டின் வந்து கேட்டிருக்காங்க. இதுக்கு தான் அவர் என்ன பதில் சொல்லியிருக்காருன்னா, நான் உங்ககிட்ட ஒரு கேள்வியை கேட்கவா, திமுகவிடம் இருந்து காசு வாங்கி கொண்டு கேள்வி கேட்கறது புதிய தலைமுறைன்னு சொன்னால் நீங்கள் என்ன பதில் சொல்வீங்க அப்படின்னு கேட்டிருக்காரு. இதுக்கு உடனே வந்து அந்த செய்தியாளர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது தவறான கேள்வி, இது தவறான கேள்வி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இதே மாதிரி தானே நீங்கள் தவறான கேள்வி கேட்குறீங்க. இப்போ தமிழகத்தில் என்ன பிரச்சனைகள் நடக்குதோ அதை பற்றி தானே நீங்கள் கேள்வி கேட்கணும். பெரிய பிரச்சனைகள்லாம் விட்டுட்டு ஒன்றும் இல்லாத பிரச்சனை போய் அதிமுகவில் இவ்வளோ பிரச்சனை போகுது, அங்கே இது நடந்துக்கிட்டு இருக்கு, இங்கே இது நடந்துக்கிட்டு இருக்குன்னு அப்படியே இங்கே நடக்கிற பிரச்சனைகளை வந்து மழுப்புற மாதிரி தானே கேள்வி கேட்குறீங்க. உண்மையிலே ஊடகங்கள் அவங்களோட வேலையை கரெக்டாக செய்ய மாட்டாங்க அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். ஆனால் ஊடகங்களுக்கு இருக்கிறதுலே ஒரு முக்கியமான பொறுப்பு வந்து இருக்குது. ஏன்னா ஜனநாயகத்தின் நான்காவது தூணாக தான் வந்து ஊடகம் வந்து இருக்காங்க. ஆனால் அப்பேற்பட்ட ஊடகங்கள் வந்து அவங்க கொஞ்சம் கூட தார்மீகத்தின் படி நடந்துக்காம இஷ்டத்துக்கு அவங்களோட வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. ஒரு யூடியூபர் தைரியமாக கேட்குற கேள்வியை கூட இப்போ உள்ள ஊடகங்கள் வந்து கேட்க மாட்றாங்க. ஆனால் அவங்களுக்கு வந்து சாதா யூடியூபர்ஸை விட எக்கச்சக்கமான பவர் வந்து இருக்குது. அவங்களுக்கு இருக்கிற பவரை வச்சு அவங்க தாராளமாக ஆளுங்கட்சியை வந்து கொஸ்டின் பண்ணலாம், இப்போ நடக்கிற பிரச்சனைகளை பற்றி கேள்வி கேட்கலாம். ஆனால் அவங்க அந்த விஷயத்தை வந்து பண்ண மாட்றாங்க. இந்த ஒரு நிலைமை எப்போ தான் மாறப்போதோ தெரியல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.